Hi friends, welcome to my channel. Friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு லாங் டைம் task app தான் பார்க்க போகிறோம். ஸோ டாஸ்க் ஆப்லாம் கொஞ்சம் லாங் டைமாக போயிட்டுருக்கிறதுனால ஸோ நம்ம அதில் ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலகிராம் குரூப்பில் நீங்கள் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம கொடுக்குற அப்டேட்லாம் உடனுக்குடனே தெரியும். ஸோ இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலைன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணி நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஆப் பார்த்திங்கன்னா WPP அப்படிங்கிற ஒரு ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் இன்வெஸ்ட்மெண்ட்டுமே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாகவே கொடுத்துருக்காங்க. டாஸ்க் ஆப்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும், பட் இதில் கொஞ்சம் கம்மியாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ டாஸ்க் ஆப்பில் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறதுன்னு எல்லாருக்கும் மேபி தெரிய வாய்ப்பு இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்க மாட்டேன். உங்களுக்கு யாருக்கெல்லாம் ரீசார்ஜ் பண்ண வில்லிங்காக இருக்கீங்களோ, ரீசார்ஜ் பண்ணுவீங்க அப்படின்னு நீங்கள் யார் நினைக்கிறீங்களோ அவங்க மட்டும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு ப்ரைவேட்டாக நான் வந்து லிங்க் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ லிங்க்கை வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு ரீசார்ஜ் பண்ணாமல் இருக்கக்கூடாது. ஸோ நான் வந்து கண்டிப்பாக ரீசார்ஜ் பண்ணுவேன் அப்படிங்கிறவங்க மட்டும் லிங்க்கை வந்து வாங்கிக்கோங்க, ஓகேங்களா? லிங்க்கை வாங்கி இன்டர்ன் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நீங்கள் லிங்க்கை வாங்கிட்டீங்க அப்படின்னு Register லிங்க்கை கிளிக் பண்ணணும் உங்களுக்கு இந்த பேஜ் தான் வரும். ஆஸ் யூஷுவல் எப்போதும் போல் உங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுத்துக்குங்க. உங்கள் பாஸ்வேர்ட் கொடுத்துட்டு அதே பாஸ்வேர்டு நீங்கள் கீழே கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த கோடை வந்து கரெக்டாக இந்த இடத்துல என்டர் பண்ணுங்கள். சில பேர் அதை தான் பண்ண மாட்டேறீங்க. இந்த கோடை கரெக்டாக என்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் கொடுங்க. ஒரு சில நம்பருக்கு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறப்ப இந்த மாதிரி ஒரு பேஜ் வருது அப்படின்னா அதை நீங்கள் வந்து ஓப்பன் கொடுத்துக்குங்க. ஏன்னா இதில் வந்து நம்மளுக்கு இன்கம் கூட கிடைக்கலாம். ஸோ ஒரு நீங்கள் ஓப்பன் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த செக்இன் பண்ணுறதுனால ஒரு 50 ரூபா கிடைக்கும். இதை நீங்கள் கிளைம் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே இது கிடைக்கும்னு சொல்ல முடியாது, ஒரு சில நம்பருக்கு கிடைக்கும். பட் ஆனால் உள்ளார வந்தோடனே எல்லாருக்குமே ஃப்ரீயாக ஒரு ஸ்பின்னும் கொடுத்துருவாங்க. இன்டர்னில் வந்தாலே உங்களுக்கு ஃப்ரீயாகவே ஒரு ஸ்பின்னும் கொடுத்துருவாங்க. இதை பற்றி கொஞ்சம் ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஃபுல் வீடியோவை கம்ப்ளீட்டாக பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி லாகின் பண்ணி உள்ளே வந்தோன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம கிரே ஆப் பண்ணியிருக்கோம் இல்லையா, நிறைய பேர் கிரே ஆப் பண்ணிகிட்டு இருக்கீங்க. சேம் அதே டாஸ்க் ஆப் மாதிரி தான் இதுவுமே இருக்கும். ஸோ இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதை நம்ம சொல்லுவோம். நீங்கள் ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணி உள்ளே வந்தோடனே உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்தோன்னா மை பாயிண்ட்டுன்னு சொல்லி 100 ரூபா 100 பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. இது ஏன்னு பார்த்தா இதை நம்ம ரெஃபர் பண்ண பண்ண நம்ம வந்து இதில் வந்து ப்ராடக்ட்டும் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இதில் வந்து கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மால் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா. இங்கே பாருங்கள், இந்த மால் சொல்லிட்டு நிறைய நம்மளுக்கு வந்து ப்ராடக்ட் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது இந்த ஆப்பில். சப்போஸ் நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பாயிண்ட் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட்லாம் ஆட் ஆகுது, ஓகேங்களா. இத்தனை பாயிண்ட் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த பாயிண்ட்டுக்கு நிகராக நம்மளுக்கு என்ன ப்ராடக்ட் இருக்கோ அதை வாங்கிக்கலாம்னு சொல்கிறாங்க. இந்த 100 ரூபா எனக்கு ஆட் ஆகலைன்னு கேட்காதீங்க, ஓகேங்களா. இந்த 100 அப்படிங்கிறது 100 ரூபாயில் அது வந்து 100 பாயிண்ட், ஓகேங்களா. பாயிண்ட் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கேர் பண்ணிக்க வேண்டாம், ஓகேங்களா.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளுடைய அமௌண்ட் இல்லாட்டி ரெஃபர் அமௌண்ட் எல்லாமே இந்த ஃபண்டில் தான் ஆட் ஆகும். நாம் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் வித்ராவல் கொடுக்கும்போது இந்த இடத்துல அமௌண்ட் இருந்தால் அது வந்து வித்ராவல் கொடுக்க முடியாது. ஓகேவா? அது வந்து ரெவன்யூ வேலெட்டுக்கு மாறணும். மாறினா தான் நம்ம வித்ராவல் பண்ணணும். சப்போஸ் உங்களுக்கு இது புரியலை அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு இன்னும் தெளிவாக சொல்லித்தரேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உள்ளே வந்த எல்லாருக்குமே, அதாவது ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே வரோம் அப்படின்னா இன்டர்னில் தான் இருப்போம். அதாவது ஃப்ரீ கான்செப்டில் தான் இருப்போம். ஒரு 4 நாள் நம்ம வந்து ஃப்ரீயாக இதில் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம உள்ளே வந்தோன்னா நம்மளுக்கு லக்கி ஸ்பின்னும் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? லக்கி ஸ்பின் ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஒரு 100 ரூபா அப்படிங்கிறத கிளைம் பண்ணிக்கலாம் ஃப்ரீயாகவே. இந்த வீல் ஆப்ஷனுக்குள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லக்கி ட்ரா கிடைக்கிது. ஓகேங்களா? இந்த லக்கி ட்ராவையுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. 100 ரூபா அப்படிங்கிறது எனக்கு கிடைச்சிது. உங்களுக்கு உங்கள் லக்கில் எவ்வளோ கிடைக்குமோ அதை நீங்கள் வித்ராவலுமே பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம லக்கி வீல் ஃப்ரீயாக கொடுத்ததுனால நம்மளுக்கு வந்து 100 ரூபா ஆட் ஆயிருக்கு. இது வந்து ஆட்டோமேட்டிக்காக ரெவன்யூ வேலெட்டுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆயிரும். அது வந்து நாம் போயிட்டு மாற்றணும்ல. நீங்கள் இந்த லக்கி ஸ்பின் பண்ண உடனே 2லேருந்து 3 மணி நேரத்துக்குள்ளே அது ஆட்டோமேட்டிக்காக ரெவன்யூ வேலெட்டுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம ரெவன்யூ வேலெட்டில் இருந்தால் தான் வித்ராவல் பண்ண முடியும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு இதில் வந்து என்னென்ன பிளான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹோம் பேஜில் விஐபின்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் அதை கிளிக் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ணால் மேலே பாருங்கள், ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா VIP 0, அதாவது இதில் வந்து இன்டர்னில் நம்ம ஒரு 3 நாள் ஃப்ரீயாக டாஸ்க் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? டாஸ்க் பார்க்குறது எப்படி இருக்குன்னா நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆஸ் யூஷுவல் எப்போதும் போல் இருக்கும். ஸோ அது வேணுமே நான் எப்படின்னு சொல்லித்தரேன். இப்போ வந்து நீங்கள் 3 நாள் ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இதில் வீடியோ வாட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு 4 வீடியோ வாட்ச் பண்ணணும். ஓகேங்களா? ஒரு நாளைக்கு நம்மளுக்கு வந்து இன்டர்னில் பார்த்திங்கன்னா 34 ரூபாய் நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இந்த 34 ரூபா கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு 3 நாள் வந்து ஃப்ரீயாகவே டாஸ்க்கு பார்த்துக்கலாம். நம்ம வந்து இந்த 3 நாளில் டாஸ்க் பண்ணுறதுனால நம்மளுக்கு 102 ரூபா அப்படிங்கிறது ஃப்ரீயாகவே நம்மளுக்கு கிடைச்சிரும். நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து இன்டர்ன் முடிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக VIP 1 upgrade பண்ணணும். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணினா மட்டும் தான் இதில் வித்ராவல் எடுக்க முடியும். இதில் ஸ்டார்டிங் இன்வெஸ்ட்மெண்ட்னு பார்த்தா வெறும் நம்மளுக்கு 1000 ரூபா மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸ்டார்டிங் இன்வெஸ்ட்மெண்ட்டே 1000 ரூபா. அதில் நம்மளுக்கு 102 ரூபா போயிடுச்சு அப்படின்னா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம் வெறும் நம்ம 898 ரூபா மட்டும்தான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ஸ்டார்டிங் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்தா இந்த 898 ரூபாய். ஓகேவா? நீங்கள் ரீசார்ஜ் பண்ண ரெடியாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் என்கிட்ட லிங்க் வாங்கி இன்டர்ன் முடிச்சுட்டு நீங்கள் வந்து ரீசார்ஜ் கம்பல்சரி பண்ணியிருக்கணும். நீங்கள் VIP 1 recharge பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 34 ரூபா அப்படிங்கிறது உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் இன்டர்னில் எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு ரெகுலராக வர ஆரம்பிச்சிடும். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃப்ரீயில் தான் ஜாயின் பண்ணேன். இன்டர்ன் வந்து முடிச்சிட்டேன். நான் லக்கி வீல் ஸ்பின் பண்ணதுனால எனக்கு அதில் ஒரு 100 ரூபா கிடச்சிது. நான் ஒரு 1 ஹவர் கழித்து திருப்பி காட்டுறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா 134 ரூபா எனக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆயிடுச்சு. அந்த 100 ரூபா லக்கி வீலுக்குள்ளே ஸ்பின்னுக்குள்ள அமௌண்ட்டுமே எனக்கு வந்து இங்கே ஆட் ஆயிடுச்சு. ஓகேங்களா?
ஓகேங்களா? நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்கும். ஸோ அதனால் சொல்கிறேன், அந்த ஸ்பின் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆட் ஆயிரும். ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும், பார்த்துக்குங்க. டெய்லி நீங்கள் டாஸ்க் எப்படி பண்ணுறதுன்னா ஆஸ் யூஷுவல் நம்ம கிரே ஆப்பில் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நம்மளுடைய ஹோம் பேஜில் பார்த்தீங்கன்னா வீடியோஸ் நிறையா கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் வீடியோஸ் பார்த்ததுனால இங்கே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து வீடியோ வாட்ச் பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தான். வீடியோவை நம்ம வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோன்னா நம்மளுக்கு வந்து கீழே வந்து செகண்டு ஓடி முடிச்சதுக்கப்புறம் இந்த சப்மிட் ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம சப்மிட் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய அமௌண்ட் வந்து நம்மளுக்கு ஆட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் உங்களோட மை ஆப்ஷனுக்குள்ளே வந்துட்டு இந்த பர்சனல் இன்ஃபர்மேஷனில் போயிட்டு உங்கள் பேங்க் டீட்டெயில்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய அக்கௌண்ட் டிரான்சாக்ஷன் ரெக்கார்டு எல்லாமே நம்ம வந்து இங்கே வந்து பார்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா இப்போ தான் நியூவாக லான்ச் ஆகிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சப்போர்ட்டுமே அவைலபிளாக இருக்குது. இந்த கம்பெனி இப்போ தான் நியூவாக லான்ச் ஆனதுனால ஸ்டார்டிங்லேயே எல்லாம் உள்ளே வந்துட்டிங்கன்னா நல்ல ப்ராஃபிட் எடுக்கலாம், நம்மளுக்கு வந்து லாஸ் ஆகாது.